வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதையோட தலைப்பு Thangaiyae Thanaku udhavi. எனக்கு வேலைக்கு உத்தரவு வந்துவிட்டது. திடீரென்று வெடித்தெழுந்த ஓர் இன்பத்தில் நேற்றைய தினம் வெகு தொலைவில் போய் விழுந்து விட்டது. இன்று புதுயுகம். அப்பாயின்மெண்ட் ஆர்டரை முதல்ல சாமி படத்துக்கு முன்னால வச்சு கும்பிடுப்பா என்றாள் என் தாய். மகிழ்ச்சி பெருவெள்ளம் சிறிது அடங்கி பேசவிட்ட போது, ரயில்வேயில் 4ஆம் நிலை ஊழியராக பணிபுரியும் என் தந்தைக்கு இன்று முதுகு நிமிர்ந்து விட்டது. இவ்வளவு காலம் அவர் ஒருவராய் சுமந்த குடும்ப பாரத்துக்கு தோள் கொடுக்க இப்போது நானும் வந்துவிட்டேன். புரூஸ்லியோடு மல்யுத்தம் செய்ய இப்போது தயார் என்பது போல் ஒரு வலிமை அவருள் திடீரென்று புகுந்து கொண்ட அடையாளமாய் என்னை பார்த்து சிரித்தார். வெரி குட் my boy, நீ இன்டர்வியூவில் பேசிவிட்டு வந்து அதன் விவரம் சொன்னப்பவே உனக்கு வேலை நிச்சயம்னு நான் உன்னண்ட சொல்லல என்றார். அவர் அப்படி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் இன்று பேச்சின் அர்த்தம் வார்த்தைகளில் இல்லை, முகபாவத்தில், குரல் தொனியில், கண் ஒளியில் இது ஒரு விசேஷம் என்று. முதல் தங்கை உமையாள் பின்னலை சுருட்டி கொண்டையாக முடித்து கொண்டாள். சபதம் ஈடேறி குழல் முடிந்த பாஞ்சாலியின் நினைவு ஒரு கணம் எனக்கு வந்தது. இதுவும் ஒரு காத்திருத்தலின் முடிவுதானோ? அப்பா ஒருவரின் சம்பாத்தியம் மட்டும் கொண்டு வர இயலாத மனநாளை இனி அண்ணனின் வருவாயும் சேர்த்து இழுத்து கொண்டு வந்து நிறுத்தும் என்ற நம்பிக்கைதானோ இதன் அர்த்தம்? எப்போடா முத்து நீ வேலையில் ஜாயின் பண்ணணும் என்று அப்பா என்னை கேட்டார். ஒரு வாரத்துலப்பா. ஏதோ அந்த மட்டும் உள்ளூரிலேயே வேலை, தனியா ஹோட்டல் ரூம் சாப்பாட்டுன்னு எல்லாம் செலவழிக்க வேணாம், 4 காசு மிச்சம் பிடிக்கலாம். இந்த வருஷத்துக்குள் நம்ம உமையாளுக்கு ஒரு வழி செஞ்சிடலாம் என்று அம்மா உற்சாகமாக அப்பாவிடம் கூறினாள். அதெப்படி? இவனுக்கு ஆரம்பத்தில் பிடிப்பெல்லாம் போக மாசம் 500 தான் வரும். புது கம்பெனி வேலை தானே. இந்த சம்பளத்தில் வருஷம் பூரா வேலை பார்த்தால் கூட ஒரு கல்யாணத்தை நடத்த முடியுமா? 20,000க்கு குறைஞ்சி எந்த தடிப்பயல் தாலியை கட்டுறேங்கிறான். அதுதான் பல வாட்டி பார்த்துட்டோமில்ல. அது போகுதுங்க. ஒரு வருஷம் வேலை செஞ்ச ஆபீஸில் லோன் கேட்க முடியாதா? உத்தியோகம்னு ஒன்று இருந்தா அந்த உத்தரவாதத்தில் வெளியே கூட கடன் வாங்கலாமே. அவர்கள் அருகில் திடீரென்று எனக்கு மூச்சு திணறுவது போல் இருந்தது. மெல்ல எழுந்து வாசலுக்கு வந்தேன். அண்ணா, உனக்கு வெளியில் போகணுமா? சைக்கிளை துடைத்து வைக்கட்டுமா? என்னடா இவ்வளவு கரிசனம்? நான் இனிமே +2வில் சேரலாம்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணனுடைய ஸ்கூல்ல +2 வந்திருக்குது. அங்கே எனக்கு மேக்ஸ் குரூப் கிடைச்சா நல்லா இருக்கும். அதை பத்தி அவனை விசாரிச்சு சொல்லட்டுமா அண்ணா? சம்பளம் என்னவா?
அது ஒன்றும் அதிகம் இல்லை. அப்போ நன்கொடை கணிசமா பறிப்பாங்க. நான் கண்ணனோட போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வரட்டுமா? நன்கொடை ஏகமா கேட்டாங்கன்னா? எந்த ஸ்கூல்ல தான் கேட்கல, மேலே படிக்கணும்னா கொடுத்து தான் ஆகணும் என்றார். நான் மௌனமாயிருந்தேன். அவன் என்னை கவலையோடு பார்த்தான். இத்தனை நாள் நான் சும்மா வேடிக்கை காணும் உன்னை எதிர்த்து பேசினதையெல்லாம் ஒன்றும் மனசுல வச்சுக்காதேனா, வேணும்னா தோப்புக்காரணம் கூட போடுறேன். பையன் காதுகளை பிடித்து கொண்டு விட்டான். சரி சரி, நாடகம் எல்லாம் போதும், நாளைக்கு போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வா. ஓ thanks அண்ணா, நீ ரொம்ப ரொம்ப நல்ல அண்ணா. புகழேந்தி முகமெல்லாம் களிப்பு துளங்க முன்னை விட அதிக தீவிரமாய் சைக்கிளை துடைக்கலானான். நான் தெரு மூளை திரும்பியதுமே என் இரண்டாவது தங்கை இறைவி எதிர்பட்டாள். தட்டெழுத்து பயிற்சி நிலையத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தாள். பியூசி தேறிய பிறகு மேலே படிக்க வகையின்றி இப்படி வேறு வழியில் பொழுதுபோக்கி வருபவள். நல்ல அறிவு, திறமை. என்ன அண்ணா, நான் வர நேரமாகுதேன்னு என்னை தேடி இழுத்துக்கிட்டு வர அம்மா உன்னை அனுப்பினாளா என்று சிரித்தாள் இறைவி. இல்லை இல்லை, நான் தான் சும்மா ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரலாம்னு கிளம்புனேன். ஃப்ரெண்ட் ஆனா பெண்ணா என்று அவள் கண் சிமிட்டினாள். நான் சட்டென்று அவளை கூர்ந்து நோக்கினேன். என் கழுத்தில் ரத்தம் ஏறுவதை உணர முடிந்தது. அந்த பேச்சை மாற்றி, அதெல்லாம் கிடக்குது, விஷயம் தெரியுமா இறைவி, எனக்கு வேலை ஆயிடுச்சு என்றேன். அவள் கண்கள் குபீரென்று ஒளிர்ந்தன. நிஜமாவானா? கங்க்ராச்சுலேஷன்ஸ். அந்த புது கம்பெனி அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலையா? ஆமா. ரொம்ப சந்தோஷம். இனிமேலாவது உன் முகத்துல சிரிப்பை பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அண்ணா. என் மனம் நெகிழ்ந்தது. இந்த வார்த்தை எனக்காக இதுவரை யாரும் சொல்லவில்லை. Thanks இறைவி. நான் வீட்டுக்கு போய் பாயசம் வைக்கிறேன், நீயும் சீக்கிரம் வந்துடு அண்ணா. அப்பாடா, எனக்கு எத்தனை சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நான் மேலே நடந்தேன். எனக்கு எத்தனை சந்தோஷமா இருக்கு. அவளுக்கும் சந்தோஷம். அவள் கண்களிலும் புது பிரகாசம். ஏன் இனி பட்டப்படிப்பு படிக்க முடியும் என்று நினைப்பா? எனக்கு எப்போதடா ஒரு வேலையாகும் என்று எல்லோரும் என் உத்தியோகத்தை தமக்கு ஒரு விமோசன வழியாகவா எதிர்பார்த்திருந்தார்கள். என் முதுகு பாரத்தின் வளைந்து வலிப்பது போல் இருந்தது. எத்தனை பேருடைய கனவுகளுக்கு பதில் சொல்வேண்டா கடவுளே. ஒரு உத்தியோகத்துக்காக நான் காத்திருந்த ஆவல் எனக்கு தெரியும். எனக்கும் கனவு இருந்தது. எனக்கு லோசனிக்கு வேலை கிடைக்கிறதுக்கு முந்தி கல்யாணம் செய்துக்கிறது சரின்னு எனக்கு தோணலே லோசனி. நீங்க சொல்றது சரிதான். உங்க மனசு எனக்கு புரியுது முத்து. உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நாம காத்திருக்கலாம். எனக்கு சீக்கிரமே கிடைச்சிடும்னு சீக்கிரமே நாம் ஒன்று சேரணும். ஏழையா இருக்கிறது எத்தனை பெரிய சாபம் லோசனி. ஏன் இப்படியெல்லாம் மனசுடிஞ்சு பேசுறீங்க? ஏழைகளும் அழகழகாய் கனவு காணலாம் இல்லையா? ஒரு நாள் உங்களுக்கு வேலை கிடைச்சி நம்ம கனவு பலிக்கும்.
அந்த ஒரு நாள் இதோ வந்துவிட்டது. ஆனால் கனவு, என் குடும்பத்தாரின் கனவு நெரிசலில் எங்கள் தனி கனவு நசுங்கி சிதைந்து விடாதா? என் திருமணத்தை தள்ளி போட வேண்டியதுதானோ? லோசனியை இனியும் காத்திருக்க சொல்வது நியாயமா? சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்து குறியின்றி நடந்த பிறகு என் நண்பன் ரகுவை ஆலோசனை கேட்கலாம் என்று 10 நிமிட நடை தூரத்தில் இருந்த அவன் வீட்டுக்கு சென்றேன். வேலையில்லாத அவனுக்கு விரைவில் விடிவு வரும் என்று ஆறுதல் கூறிவிட்டு என் பிரச்சனைகளை விவாதிக்காமலே வீடு திரும்பினேன். வீட்டில் அன்று உணவு நேரம் சிரிப்பும் உல்லாசமுமாய் கடந்தது. இரவி பால் பாயாசம் செய்திருந்தாள். என் முதல் கடமை இவர்களுக்குத்தான். இந்த மகிழ்ச்சியை சிதைக்க எனக்கு என்ன உரிமை? இந்த சுமை தாங்கியை காதலிக்கும் பாபத்துக்காக லோசனியும் என் போலவே மொட்டு கனவோடு காத்திருக்க வேண்டியதுதான். மாலை 5 மணிக்கு சட்டையை மாற்றிக்கொண்டேன். நான் கொஞ்சம் வெளியே போய் வர்றேம்மா. லோசனியை பார்த்து நிலைமையை சொல்லிவிட வேண்டியதுதான். அவள் கண்களும் காணப்போகும் ஏமாற்றத்தை சந்திக்க மனசை கல்லாக்கி கொண்டேன். வேறு வழி? செருப்பை மாட்டிக்கொண்டு படி இறங்கிய போது அண்ணா என்று பின்னால் இறைவியின் குரல் கேட்டது. நின்று திரும்பினேன். போறப்ப கூப்பிடதா நினைச்சிக்காத அண்ணா, ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்ல போகிறாய் என்று எனக்கு தெரியும் இறைவி. உனக்கு BA படிக்க வேண்டும், பிறகு MA படிக்க வேண்டும். உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மூத்த மகன் என்னாலேயே கனவுகளில் பாதுகாவலன் என்று தானே அர்த்தம். சொல்லு இறைவி. நீ இப்போ வேலையாயிடுச்சு இல்லையா? ம். அடுத்தது என்ன? என்ன நீ தான் சொல்ல. இது கூடவா தெரியல? கல்யாணம். ஆமா, உமா கல்யாணம். உன் கல்யாணம் அண்ணா, உமாவுடையது அப்புறம். என்ன விளையாடுற? அண்ணாவுக்கு கல்யாணம் வர்றதுன்னு விளையாடுறேன். இதோ பாரு, எனக்கு உன் விஷயம் தெரியும் அண்ணா என்றாள் அவள் மிருதுவாக. நான் கன நேரம் பேசவில்லை. பிறகு எப்படி என்றேன். ஒரு நாள் எனக்கு சிநேகிதிங்க கிட்ட இருந்து வந்த 2 கடுதாசிகளோடு உனக்கு வந்த ஒன்னும் தவறுதலாய் கலந்து போயிடுச்சு. நானும் அவசரத்தில் பெயரை பார்க்காம கவரை பிரிச்சிட்டேன். சாரி அண்ணா, வேணும்னு செய்யல. அப்புறம் நானே ஃப்ளாப்பை மறுபடியும் ஒட்டி உன் மேசை மேலே வச்சுட்டேன். என் அண்ணி பேரு லோசனின்னு எனக்குள்ளேயே 1000 வாட்டி திருப்பி திருப்பி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நான் அசையவில்லை. வேலைக்காகத்தான் காத்திருக்கீங்க 2 பேரும் இல்லையா? இப்போ முதல்ல நடக்க வேண்டியது உங்க கல்யாணம். அண்ணி வீட்டுக்கு தானே கிளம்பி போயிட்டு இருக்க, விஷயத்தை சொல்லிவிடு. இறைவி, நான் எப்படிம்மா இப்போ என் கல்யாணத்தை பத்தி நினைக்க முடியும்? முதல்ல உமாவுக்கு ஒரு வழி செய்யணும், அப்புறம் புகழ் மேலே படிக்கணும், நீ மேலே படிக்கணும். நான் படிக்க போறதில்ல. அதிர்ந்து அவளை நோக்கினேன். அதாவது உனக்குத்தான் வேலையாயிடுச்சேன்னு நான் போய் காலேஜில் சேர்ந்துட போறதில்ல. முதல்ல எனக்கு ஒரு வேலை தேடிக்க போறேன். வேலையா? உனக்கா?
ஏன் கூடாதா? டைப்பிங் ஹையர் எழுதியிருக்கேனே, பாஸ் ஆயிடுச்சுன்னு எங்க இன்ஸ்ட்ரக்டர் ப்ரைவேட்டா விசாரிச்சுக்கிட்டு வந்து சொல்லிட்டாரு. ஷார்ட் ஹேண்டும் கத்துட்ருக்கேன். மும்முரமா தேடினால் வேலை கிடைக்காம போயிடுமா? வேலை பார்த்துக்கிட்டே தபால்லையே ஈவினிங் காலேஜில் படித்து கிராஜுவேட் ஆக முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆனால் நீ ஏன் வேலை பார்க்கணும்? உனக்கு உதவியா இருக்க அண்ணா. இறைவி, மறுத்து சொல்லாதே அண்ணா. நான் இந்த விஷயத்தை பத்தி நிறைய யோசிச்சிருக்கேன். ஒருத்தர் சம்பாத்தியத்துல பல பேர் சாப்பிட்றது இந்த நாள்ல முடியுமா? உனக்கு வேலையானதுமே எல்லா பொறுப்பும் உன் தலைமையிலேயே ஏன் ஏறி அழுத்தணும்? உன்னோட உதவியை பெற மட்டும்தான் எங்களுக்கு பாத்தியதையா? உனக்கு உதவி செய்யும் பாத்தியதை இல்லையா எங்களுக்கு? அதுக்காக நீ பொண்ணு, பொண்ணுக்கும் சம உரிமை உண்டுன்னு புரிஞ்சுக்கிட்ட காலம் அண்ணா இது. அதனால உனக்கும் படிக்க உரிமை இருக்குல்ல? சம உரிமை இருந்தா சம பொறுப்பும் தானே இருக்கணும். அவள் குரல் கனிந்தது. இந்த குடும்பத்திலேயே எல்லோரையும் கரையேத்தி விட்ட பிறகுதான் உனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னு அது எந்த காலத்தில் நடக்கிறது? அமையணும்னா அது எந்த காலத்துல நடக்கிறது? அலை ஓஞ்சி சமுத்திர ஸ்நானம் செய்ய முடியுமா? மற்றவங்க வாழ்றதுக்காக நீ ஏன் அண்ணா உன்னை தியாகம் செய்யணும்? நாங்களும் தான் வாழணும், அதே சமயம் நீயும் தான் வாழணும். ஒண்ணுக்காக இன்னொன்னு நிறுத்துறது என்ன நியாயம்? நீ விரும்புகிற பெண்ணை கல்யாணம் செய்துக்க. அந்த லோசனியும் இங்கே வந்து நம்மில் ஒருத்தியாகி நாம குடிக்கிற கூழையோ கஞ்சியையோ தானும் பகிர்ந்துக்கட்டும். நீயும் உழ, நானும் உழைக்கிறேன். எல்லோருமா சேர்ந்து பாடுபட்டு சமாளிச்சா எல்லோரையும் முன்னுக்கு கொண்டு வந்து விடலாம். அதுதான் முழுமையான வாழ்க்கையா இருக்கும்னு எனக்கு தோணுது. இல்லையா அண்ணா? நான் சொல்றதுல என்ன தப்பு? இறைவி, வியப்பும் நிகழ்ச்சியுமாய் அவளை ஏறிட்டு பார்த்தேன். என் தங்கை. இந்த அன்பு, இந்த அக்கறை, இந்த நியாய புத்தி. என் பார்வை குப்பென்று மங்கியது. அந்த மங்களினோடே ஒரு பிரகாசம், அவள் புன்னகை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.